உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணியமிக்க நபித்தோழர். இந்த உம்மத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு, அபூபக்கருக்கு பிறகு மிக கண்ணியமான மனிதராக நாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் உமர் இப்னுல் கத்தாப், முஃமின்களுடைய அமீர் அவர்கள். ஷாம் கைப்பற்றப்படுகிறது அபு உபைதாவுடைய தலைமையில். இந்த ஷாம் பைத்துல் மக்திஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா. யூதர்கள் சொல்கிறார்கள், மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை உங்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய அமீர் ஷாமிற்கு வர வேண்டும், பைத்துல் மக்திஸிற்கு வர வேண்டும். இந்த பூமியில் நுழைந்தால்தான் அவர்களிடத்திலே இந்த சாவியை ஒப்படைப்போம். மதீனாவில் இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வேலையாளை அழைத்துக் கொண்டு ஷாமை நோக்கி தனியாக ஒரே ஒரு வாகனத்தில் பயணம் செய்கிறார்கள். அவருக்கும் வேலையாளுக்கும் உள்ள நிபந்தனை, சில மைல் தூரம் நான், சில மைல் தூரம் நீ, மேலே நான் கீழே, நான் மேலே நீ கீழே, இப்படித்தான் நம்முடைய பயணம் ஷாமை அடையும் வரை. ஷாமை நெருங்கி நெருங்குகிறார்கள். பைத்துல் மக்திஸ் மக்திஸுடைய அந்த பூமிக்கு நெருக்கமாக வரும்போது யூதர்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளரை பார்ப்பதற்காக, இந்த முஸ்லிம்களுடைய அமீரை பார்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் ஒட்டகத்தின் மேலே இருக்கக்கூடிய தருணம் உமருடைய வேலையாளுக்கு. உமர் கீழே ஒட்டகத்தை இழுத்து இழுத்துக் கொண்டு நடந்து வருகிறார். சஹாபாக்களும் யூதர்களும் வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த இடத்திலே கொஞ்சம் சகதி இருக்கிறது. உமர் தன்னுடைய செருப்பை எடுத்து தன்னுடைய தோள்பட்டில் வைத்துக் கொண்டு ஒட்டகத்தை இழுத்துக் கொண்டு ஓடி வருகிறார். காலெல்லாம் சகதி படுகிறது. இந்த நிலையை பார்த்த அபு உபைதா ஓடி வருகிறார். உமரே, ஹலீஃபாவே, இதோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் ஆடையில் அத்துணை தையல்கள் கிழிந்த நிலையில் நீங்கள் சகதியோடு செருப்பை கையில் சுமந்து கொண்டு ஒட்டகத்தை இழுத்து இழுத்துக் கொண்டு வருகிறீரே, ஏறுங்கள் ஒட்டகத்தில், ஆடையை மாற்றிக் கொள்ளலாம், உங்களுடைய நிலைமையை மாற்றிக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அபு உபைதாவிற்கு அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதரின் அந்த தோழர், அந்த ஹலீஃபா பதில் சொன்னார், அபு உபைதாவே, அது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் சொன்ன செய்தி அல்ல, இந்த ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டிய ஆழமான செய்தி அது. இதை மறந்தவர்கள் மறக்கடிக்கப்படுவார்கள் இந்த பூமியிலிருந்து. அபு உபைதாவே, நீ அல்லாஹுடைய தூதரோடு நெருக்கமாக தோழ நெருக்கமான தோழர் என்பதால் உன்னை உன்னை விடுகிறேன். இல்லை என்றால் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் உன்னை பாடமாக ஆக்கி இருப்பேன். அபு உபைதாவே, இழிவாக இருந்த எம்மை அல்லாஹ் இஸ்லாமை கொண்டு கண்ணியப்படுத்தினான். அடையாளமற்ற மிருகங்களைப் போன்று அநாகரிக அநாகரிகமான முறையில் பூமியில் வாழ்ந்த எம்மை அல்லாஹ் இந்த ஈமானை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். யாரொருவர் இஸ்லாம் அல்லாத வேறொன்றை கொண்டு வேறொன்றை கொண்டு தன்னுடைய வாழ்விற்கு கண்ணியத்தை தேடுவாரோ அது அவருக்கு இழிவைத்தான் தரும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். மீண்டும் சொல்கிறேன் அந்த வார்த்தையை. உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இழிவாக இருந்த எம்மை இஸ்லாமை கொண்டு கண்ணியப்படுத்தினான். யார் ஒருவர் இஸ்லாம் அல்லாத வேறொன்றை கொண்டு தன்னுடைய வாழ்வில் கண்ணியத்தை தேடுவாரோ அது அவருக்கு இழிவைத்தான் தரும். செல்வம் அல்ல கண்ணியம், பதவி அல்ல கண்ணியம், இந்த உலகத்திலே உயர்வு அல்ல கண்ணியம், உலகமெல்லாம் போற்றுவது அல்ல கண்ணியம். எம்முடைய கண்ணியம் இஸ்லாமில், எம்முடைய கண்ணியம் ஈமானில், எம்முடைய கண்ணியம் அல்லாஹுடைய நம்பிக்கையில், எம்முடைய கண்ணியம் அல்லாஹுடைய தூதருடைய நம்பிக்கையில், தூதரை பின்பற்றுவதில். இதில் தேடுகிறோம் நாம் எல்லாம். இந்த ஈமானை வெளிப்படுத்துவதற்கு கூட எம்முடைய நாவுகள் தயங்குகிறது. முஸ்லிம் என்ற தோற்றத்தில் எம்மை காட்டுவதற்கு கூட தயங்குகிறோம், பதுங்குகிறோம். ஏன்? எம்மை கண்ணியமாக அவர்கள் பார்த்துவிட மாட்டார்கள் என்ற காரணத்தால் பெயர்களை மாற்றிக்கொள்கிறார்கள், தோற்றங்களை மாற்றிக்கொள்கிறார்கள், உருவங்களை மாற்றிக்கொள்கிறார்கள், தன்னை மறைத்துக் கொள்கிறார்கள். தான் முஃமின் என்று வெளிப்படுத்துவதற்கு இந்த உலகத்திலேயே கண்ணியமாக வாழ வேண்டியவர்கள் கண்ணியத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் கண்ணியத்தை தருவானாக, அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தை பலப்படுத்துவானாக. கண்ணியம் இஸ்லாமில் தான், கண்ணியம் ஈமானில் தான், கண்ணியம் குர்ஆனை பின்பற்றுவதில் தான், கண்ணியம் தூதரை பின்பற்றுவதில் தான். வேறு எதில், வேறு யாருக்கு முன்னாலும் கண்ணியத்தை தேடினாலும் இழிவை தனது தரும்.